கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களையும் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் தேவன் நமக்கு நிறைவேற்ற வேண்டுமென்றால் தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நாம் நினைத்து தெய்வ சமூகத்திலே நாம் நம் தேவனை துதிக்கிறவர்களாய், தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய், நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட தேவனுடைய சமூகத்திலே நாம் நிற்போமானால் தேவன் நம்முடைய இருதயத்தின் எல்லா வேண்டுதல்களையும் அவர் நமக்கு நிறைவேற்ற போதுமானவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரமே தெய்வ சமூகத்தை பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நம்மை தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் என் சூழ்நிலைகளெல்லாம் தேவனுக்கு தெரியும், என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி அநேக நேரத்திலே நாம் தேவனுடைய சமூகத்திலே அநேக காரியங்களை நாம் சொல்ல மறுக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் தேவன் நிறைவேற்ற வேண்டும் என்றால் தேவனுடைய சமூகத்திலே நாம் நம்மை ஊற்றி ஜெபிக்கிறவர்களாய், நம்முடைய காரியங்களை நாம் தேவனுடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் கர்த்தருடைய கரத்திலே நாம் அர்ப்பணிக்கும் போது நம்மை தெய்வ சமாதானம் சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரிடத்திலே நாம் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது அவர் பூமியின் உயர்ந்த இடங்களிலே நம்மை ஏறி இருக்க பண்ணுவார் என்று ஏசாயா ஐம்பத்தெட்டிலே வாசிக்கிறோம். தேவன் செய்த சிறிய நன்மைகளை கூட பெரிதாக எண்ணி தெய்வ சமூகத்திலே நாம் துதிக்கும் பொழுது, தேவனை நாம் ஸ்தோத்தரிக்கும் பொழுது நம்மை இன்னும் தேவன் உயர்த்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே தான் யாபேஸ் ஜெபிக்கும் பொழுது ஒன்று நாளாகமம் நான்கு பத்திலே, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்னை எல்லையை பெரிதாக்கி உடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கென்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று வாசிக்கிறோம். என்னவெல்லாம் கேட்டார் என்றால், என்னை ஆசீர்வதியும், என்னை எல்லையை பெரிதாக்கும், உடைய கரம் என்னோடு கூட இருக்கட்டும், தீங்கென்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கெல்லாம் என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்ட எல்லா காரியத்தையும் தேவன் அவனுக்கு அருளி செய்தார் என்று பார்க்கிறோம். நாமும் நம்முடைய காரியங்களை எல்லாம் தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய காரியங்களையும் அவர் வாய்க்க பண்ண போதுமானவர். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்குமானால் தீங்கு வந்தாலும் அது நம்மை துக்கப்படுத்தாதபடி அவர் நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். நாம் கர்த்தருடைய கரங்களிலே வரையப்பட்டு இருக்கிறோம். ஆகவே நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிற தேவன் நான் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே அவருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களையும் யோசனைகளையும் விசுவாசத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் நம்முடைய கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் மேலாக தேவன் நம்மை நடத்துவார். ஆகவே சோர்ந்து போகாதபடி எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறவர்களாயிருங்கள். தேவன் உங்கள் நினைவுகளையும் நினைவுகளின் தோற்றங்களையும் அவற்றின் முடிவுகளையும் கூட அறிந்திருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனுடைய சமூகத்திலே பிரவேசிக்கிறவர்களாய் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய காரியங்களிலே நமக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராய் கூட இருக்கிறார். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியங்களையும் உங்களுக்கு அருள் செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினார். என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிற தங்களுடைய இருதயத்தை உமக்கு தெரியப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நன்மையான ஈவுகளை நீர் அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன், நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு சமீபமாய் இருக்கிற தேவன் கர்த்தாவே, இப்பொழுதும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எல்லா வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் கர்த்தர் நீர் நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகள் ஏங்கலெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது. அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆண்டவரே நிறைவேற்றி கொடுக்கும்படியா எல்லாவற்றையும் நீர் திருப்தியாய் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நடத்தி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திர. சத்துரு வெட்கப்படும்படியா பிள்ளைகளுடைய காரியங்களிலே ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.